தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தஞ்சை பெரிய கோயிலுக்கு அரசியல்வாதிகள் செல்ல பயப்படுவது ஏன்? தஞ்சை பெரிய கோயிலுக்கு அரசியல்வாதிகள் செல்வதற்கு அஞ்சுவதற்கு ஏன் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். தஞ்சை பெரிய கோயில் 1000 ஆண்டு பழமை வாய்ந்த கோயில். ராஜராஜ சோழன் ஆட்சியில் கட்டப்பட்ட கோயில். ஆனால் அந்த கோயிலின் பொழுது ராஜராஜ சோழன் பிறப்பு விழா, சதாபிஷேக விழா என்று பல விழாக்கள் நடைபெறும். ஆயிரக்கணக்கான இருக்கைகள் போடப்படும். ஆனால் நூற்றுக்கணக்கான இருக்கைகள் தான் நிரம்பும். ஏனென்று சொன்னால் அரசியல்வாதிகள் அந்த கோயிலுக்கு செல்வதற்கு அச்சப்படுவார்கள். எம்எல்ஏ, எம்பி, கவுன்சிலர், மேயர் எல்லாத்துக்குமே அங்கே வந்து இருக்க ரெடியாக வச்சுருப்பாங்க. ஆனால் யாருமே கலந்துக்க மாட்டாங்க. தமிழகத்தின் முக்கிய தலைவர்களான முதலமைச்சர், அமைச்சர்கள், கவர்னர் யாருமே அந்த கோயிலுக்கு போக மாட்டாங்க. என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, ஒரு செவி வழி செய்தி ஒன்று உலா வருது. என்னென்னா, தஞ்சை பெரிய கோயிலுக்கு போனால் அரசியல்வாதிகள் தங்களுடைய பதவிகளை இழப்பர் என்று ஒரு செய்தி. தஞ்சாவூர் ராஜராஜ சோழன் கட்டிய அந்த தஞ்சை பெருவுடையார் கோயிலுக்கு போனோம்னா அரசியல்வாதிகள் தங்களுடைய பதவியை இழப்பர் என்பது ஒரு செவி வழி செய்தி. இதுக்கு பயந்துக்கிட்டு அந்த கோயிலுக்கு போனோம்னா நம்ம பதவி இழந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு போக மாட்டேங்கிறாங்க. உண்மை என்ன காரணம் அப்படின்னு விசாரித்தோம்னா, தஞ்சை பெரிய கோயிலுக்கு ஊழல் கரைபடிந்த அரசியல்வாதிகள் போனார்கள் என்று சொன்னால் அவர்களுடைய அமைச்சர்கள் அவர்களுடைய பதவி இழந்து விடுவர் என்பதுதான் மரபு. தஞ்சை பெரிய கோயிலுக்கு உத்தமர்கள் போனால் எந்த பாதிப்பும் கிடையாது. காந்தி, காமராஜ், கக்கன் போன்ற அரசியல்வாதிகள் போனால் எந்த பாதிப்பும் கிடையாது. ஏன்னா அவங்களாம் கரைபடாத கரங்களுக்கு சொந்தக்காரர்கள். கரைபடிந்த சொந்தக்காரர்களுக்கு, அதாவது ஊழல் கரைபடிந்த அரசியல்வாதிகள் தஞ்சை பெரிய கோயிலுக்கு போனாங்கன்னா அவங்க பதவி இழந்து விடுவார்கள் என்பதுதான் மரபு. இன்றைக்கி அரசியல்வாதிகள், அமைச்சர்கள், முதலமைச்சர்கள் எல்லாமே ஊழல் கரைபடிந்தவங்க தான். அதனால் அவங்க போனால் அடுத்த நிமிஷம் பதவி இழந்து விடுவார்கள் என்பது ஒரு செவி வழி செய்தி. இதுக்கு பயந்துக்கிட்டு ஒரு தஞ்சாவூர் கோயில் ராசி இதுதான், அங்கே போனோம்னா பதவி இழந்துருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையான காரணம் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஊழல் கரைபடிந்த அரசியல்வாதிகள் தஞ்சாவூர் கோயிலுக்கு போனாங்கன்னா அவங்க பதவி இழந்து விடுவார்கள் என்பதுதான் உண்மை.